நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம kavala meen varuval வந்து எப்படி நல்லா உடையாமல் சூப்பராக பொரிக்கலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து மிளகாத்தூள் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். குறைவான மசாலாவில் தான் பொரிச்சு எடுக்க போகிறோம். கொஞ்சம் போல் மல்லித்தூள், அவ்வளோதான். நைஸ் உப்பு இது வந்து சேர்த்து வந்து எல்லாத்தையும் வந்து கலந்துக்கலாம். உங்களுக்கு வந்து மேலே வந்து புளிக்கரைசல் வேணால் கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. நைஸ் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து எல்லாத்தையும் லைட்டாக தண்ணி தெளித்து எல்லாத்தையும் வந்து கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், மசாலா வந்து நல்லா வந்து பெரட்டிட்டேன். இப்போ வந்துட்டு குறைவான எண்ணெயில் வந்து எப்படி பொரிச்சு எடுக்குதுன்னு பார்க்கலாம்.
இப்போ ஸ்டவ் வந்து பற்ற வச்சிட்டேன். முதல்ல பார்த்தீங்கன்னா கல் வந்து நல்லா காயணும். தோசைக்கல் தான் வச்சுருக்கேன். இப்போ ரெண்டாவது ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா கல் நல்லா காஞ்சிச்சு. இப்போ வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து சுற்றி வந்து சேர்த்துக்கோங்க. இனி வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இனி வந்து மீடியமாக தான் இருக்கணும். இப்போ வந்து மீன் வச்சிடலாம். இப்போ மீன் வைக்க போகிறேன். இப்போ எல்லா மீனையுமே வச்சிட போகிறேன். மீன் பாருங்கள், எல்லாமே வச்சுட்டேன். நீ வந்து குறைவான தீயில தான் இருக்கணும். மெயின் பார்த்தீங்கன்னா வைக்கும் போது எல்லாமே சேர்த்து சேர்த்து வைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கலக்கம் கலக்கமாக வச்சுருந்தீங்கன்னா தான் நம்ம திருப்பி போட நல்லா வந்து வாட்டமாக இருக்கும், உடையாமவும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ வந்துட்டு வெயிட் பண்ணலாம். ஒரு 7-8 நிமிஷத்துக்குள்ள வந்துட்டு குறைவான தீயில அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ வந்துட்டு திருப்பி போட்டுடலாம். மீன் எதுவுமே உடையலை பார்த்தீங்களா? இந்த மாதிரி மெத்தடில் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மீன் வந்து உடையாது. பாருங்கள், நான் திருப்பி போட்டுட்டு உங்களுக்கு வந்துட்டு காமிக்கிறேன். திருப்பி போட்டுட்டேன். இன்னும் ஒரு 8 நிமிஷத்துக்கிட்ட அப்படியே இருந்து இருக்கட்டும். மீடியமான தீயில தான் இருக்கணும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குறைவான எண்ணெயில் குறைவான மசாலாவில் அழகாக சூப்பராக பொரிச்சு எடுத்தாச்சு. என்னோட இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய பதிவு முழுமையாக பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.